எங்கள் ஊரில் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகங்க. அதுக்காக வந்து முளைப்பாரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. ஒரு 15 நாள் முன்னாடியே வந்துட்டு போடணும். அதுக்காக நெல் தான் வந்து ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம். நெல் வந்து ஒரு நாள் ஊறினதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்துட்டு ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சிடணும். துணியில் கட்டி வைக்கும்போது அந்த நெல்லோட ஈரம் வந்து காயாமல் இருக்கணுங்க. அந்த மாதிரி வந்துட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டே இருந்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக கட்டி வச்சுருந்ததுக்கப்புறமா இப்போ வந்து முளைப்பாரி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் மஞ்சி, அப்படி இல்லைனா வந்துட்டு வைக்கப்பில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாங்க. அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அப்படியே மண் தூவி விட்டு அதுக்கு மேலே வந்து நெல் போடணும். நாங்கள் வந்துட்டு குப்பை மண் தான் வந்து எடுத்து வந்து வச்சுருந்தோம். அதை வந்து போட்டு இப்போ சூப்பராக முளைப்பாரி வந்து போட்டாச்சு. நெல் அப்படிங்கிறனால ஒரு 15 நாள் முன்னாடியே போட்டுட்டோங்க. பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி பயிர் வகைகள் நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு 8 நாளைக்கு முன்னாடி போட்டால் போதும். முளைப்பாரி போட்டு முடிச்சு லைட்டாக தண்ணி தெளித்து விடணுங்க. அப்பப்போ வெயிலையும் வந்து எடுத்து வைக்கணும். ஆனால் இப்போ வெயிலே இல்லாமல் மழை தூறிட்டே இருக்குங்க. வெயில வச்சோம் அப்படின்னா முளைப்பாரி இன்னுமே சூப்பராக வருங்க.